ஏற்காடு லேக்கில் எனக்கு ரொம்ப பக்கத்துலேயே ஒரு இடம் வேணும். அது மட்டும் இல்லாமல் எனக்கு ஒரு நாலு சென்ட் இருந்தால் கூட போதும், பட்ஜெட்குள்ளே அடங்கணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் இடம் தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த இடம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஏற்காடு லேக்லேருந்து ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவில் கொம்பக்காடு போகிற மெயின் ரோட்லேயே இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. குடியிருப்புகளுக்கு மத்தியில் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம இடத்துக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெசார்ட்ஸும் இருக்குங்க. அதனால் நீங்கள் ரெசார்ட் கட்டி ரெண்ட் வர்றதுக்கும் இந்த இடம் ஒரு அருமையான இடம். மெயின் ரோடு அக்சஸ் உள்ள இடங்க. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா வெறும் நாலு சென்ட் அளவு கொண்டதுக்கு பட்ஜெட்குள்ளே அடங்கும். நீங்கள் என்ன விலைக்கு எதிர்பார்க்கிறீங்களோ அந்த விலைக்கு வாங்கிக்கலாம். அருமையான இடம். வேறு ஏதாவது தகவல் வேணும், விலையை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உடனடியாக ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. இந்த இடம் மட்டும் இல்லாமல் ஏற்காட்டில் உங்களுக்கு வேறு எங்கேயாவது இடம் வேணும் அப்படின்னாலும் உடனடியாக தயங்காமல் வந்து நம்மளுக்கு கால் பண்ணுங்கள். ஓரிரு நாட்கள்லேயே உங்களுக்கு தேவைக்கேற்ப ஒரு அருமையான இடத்த நம்ம வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம். இது மட்டும் இல்லாமல் வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருக்குன்னா தயங்காமல் உடனடியாக கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மீண்டும் இதே போல் நாளைக்கு இன்னொரு புதிய வீடியோவோட புதிய இடத்தோட உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.